அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நமக்கு ரெண்டு கம்பெனிலேருந்து பேமெண்ட் வந்துச்சுங்க. ஸோ நம்ம எல்லாமே ஆன்லைன் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாக வீட்டில் உட்காந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு தான் மக்களுக்குலாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்கும் பாதுகாப்பான தொழில் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மளிகை பொருட்கள் வாங்கிட்டு நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஸோ ரெண்டு கம்பெனி நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒன்று Kanchipuram company SBK India market. So இதில் 3500 ரூபாய்க்கு மளிகை பொருட்கள் கொடுத்துட்றாங்க. இந்த கம்பெனிலேருந்து நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் வந்துச்சு. அந்த பேமெண்ட் ப்ரூஃப் தான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க. அதே மாதிரி ஃபோர் கார்ட் கம்பெனிலேருந்தும் நமக்கு விட்ரா வந்துச்சுங்க. ஃபோர் கார்ட் கம்பெனி கொஞ்சம் டிஃப்ரெண்டான கம்பெனி, பல விதமான வருமான வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு மளிகை பொருட்களும் கொடுத்து நமக்கு வந்து வருமான வாய்ப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து வித்தியாசமாக இருக்கும். இதில் கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணினா உங்களுக்கும் இன்கம் கிடைக்கும், எல்லாத்துக்குமே இன்கம் கிடைக்கும். எல்லாமே ஃபாலோ பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸ் தான். ஸோ அதுலேருந்து பேமெண்ட் வந்திருக்கு. இங்கே பாருங்க, வார வாரம் பேமெண்ட் போட்டுறாங்க மக்களே. ரெண்டு கம்பெனியும் ஒரே நாளில் பேமெண்ட் வருது. அதாவது திங்கக்கிழமை கட் ஆஃப், திங்கக்கிழமை கட் ஆஃப், நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பேமெண்ட்டு. ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஃபோர் கார்ட்டில் இப்போ விட்ரா பண்ணுற மாதிரி திங்கக்கிழமை கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? பண்ணிக்கோங்க. செவ்வாய் புதன்கிழமை பேமெண்ட் வந்துடும்.